ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தர்பூசணி. இது எங்கள் லேண்டில் கிடையாது, பக்கத்து வீட்டில். சும்மா அந்த ஹேண்ட் வாஷ் கை கழுவுவோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியில் அது போகிற இடத்துல குழந்தைங்க சாப்பிட்டு போட்ட தர்பூசணி விதைகள்லேருந்து உருவான ஒரு செடி. சரி, அதில் தண்ணி ஊற்றி அதுக்கு நம்ம வளர்த்துவோம் அப்படின்னு சொல்லி வளர்த்துறோம். ஒரு காய் வந்திருக்குங்க. அந்த காயை பார்த்திங்கன்னா குட்டியாக நாங்களும் சரி எதாவது சாப்பிட்றக்கூடாது, ஆடு ஏதாவது கோழி கீழி கொத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா இலைகளுக்கு உள்ளே வச்சு மறைச்சி வச்சுருக்கோம். அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருது. இப்போ தர்பூசணியில் பார்த்திங்கன்னா இந்த பூ பார்த்து பாருங்களேன், குட்டியோண்டு பூ. ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இத்தனைக்கூண்டு பூவில் இவ்வளோ பெரிய பழமா தர்பூசணிக்காயா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற மாதிரி தான் அதனோட பூ இருக்கும். ரொம்ப சின்னதுங்க, பாவைக்காவை விட சிறிய பூவாக தான் தர்பூசணி பூ இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே இந்த கொடி அப்படியே கீழே போகுது. நாங்கள் தண்ணியை மட்டும் தெளித்து தெளித்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே வளர்ந்துரும் அப்படின்றதுனால அப்படியே கீழே போயிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. சரி பார்ப்போம் எத்தனை காய் போடுது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்றதுக்காக வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். சரி, அப்படியே சொந்த வீட்டை விட்டுக்கிட்டு இப்போ பக்கத்து வீட்டு முருங்கை செடி ரொம்ப செழிப்பாக வளர்ந்துருந்துச்சு. அதையும் பார்த்து ஒரு கிளிக் எடுத்துகிட்டு கேமராவில் நான் எடுத்துகிட்டு பாருங்கள். அந்த இப்போ வந்து முருங்கைக்காய் சீசன், ஆனால் இதில் வந்து காய் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து நிறைய தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றும் போது இலைகள் நிறைய வருதே தவிர காய்ப்பு வந்து குறைஞ்சி போச்சு. அதனால் முருங்கைக்கு வந்து தண்ணி ரொம்ப தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்படி தண்ணி வந்து ரொம்ப இல்லாத முறையில் மரம் அப்படியே மறைக்கிற அளவிற்கு காய் வந்து நிறைய போட்டிருக்கு. இதில் வந்து இலை நிறைய போட்டுருச்சு. ஏன்னா அவங்க செழிப்பாக தண்ணி ஊற்றுறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால தான் ஸோ இன்றைக்கி ரெண்டு தர்பூசணியும் முருங்கையையும் நான் வந்து காட்டியிருக்கேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் Subscribe பண்ணிடுங்க. அப்படியே ஆல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.